Hi friends, இன்னைக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 618 ஆல் போர்டு 1 2000 set, single board 1500 set. All board எனக்கு 7 1 தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சப்போர்ட் வந்து 5 கொடுத்தேன். 3.5 லட்சம் ரூபா வின்னிங். நிறைய பேர் ஆல் போர்டு ப்ளே பண்ணுவாங்க. ஆல் போர்டில் வின்னிங் மிஸ்ஸே ஆகாது, ஒரு சில டைம் மிஸ் ஆகும். ஆல் போர்டில் வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள். சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணுவாங்க கொஞ்சம் லிமிட்டாக தான் ப்ளே பண்ணுவாங்க, ஏன்னா அது அந்த மாதிரி தான். Welcome to Mr. Thozha our channel. 30 3 24 KR Karunya 647. இந்த ட்ரா நம்பரில் 1 ஏதாவது ஒரு இடத்துல வரும். 1ஆம் நம்பர் ஏதாவது ஒரு இடத்துல வரும். மறுபடியும் ஏ போர்டு 1 7 8, பி போர்டு 7 4 1, C board 2 7. All board 7. Single shot support 1.
7 1 strong number. ஏன்னா இங்கே 1 வரும் சொல்லியிருக்கேன், அதனால் 7 1 strong. 2 digit AB BC AC 14 12 17 18 41 21 71 81 74 72 78 47 27 87. Diamonds member, நீங்கள் கவலைப்படாதீங்க. சிங்கிள் போர்டில் எந்தெந்த நம்பர் ஸ்ட்ராங் நம்பர், எந்த இடத்துல எந்த நம்பர் அப்படியே உட்கார வைப்பான்னு போஸ்ட் போகிறேன், போஸ்ட் பாருங்க. பி போர்டில் எந்த நம்பர் ஸ்ட்ராங், சி போர்டில் எந்த நம்பர் ஸ்ட்ராங்கு, 4 digit 5 லேக்ஸில் சிங்கிள் ஷாட் நம்பர் எந்த நம்பர் வரும்னு போஸ்ட் கொடுக்குறேன் பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு இருந்தால் கம்யூனிட்டி போஸ்ட் போய் பாருங்கள். டைமண்ட்ஸ் மெம்பர் ஏபிசி 12 17 42 47 72 77 12 17 42 47 72 77.